Tirupattur மாவட்டம் சொற்காயாலாநத்தம் அருகே கடந்த 6 மாதமாக குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து காலி குடங்களுடன் 2 அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமாரிடம் கேட்கலாம். வணக்கம் செந்தில்குமார், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த சொரக்காயல் நாத்தம் பகுதியில் உள்ள வெள்ள நாய்க்கநேரி வட்டத்தில் சோமு வட்டத்தில் கடந்த 6 மாத காலமாக குடிதண்ணீர் இல்லாமல் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வரும் இப்பகுதியில் ஆழ்துளை கிணற்றில் போர் பைப் டேமேஜ் ஆனதால் இதனை மாற்றுவதற்கு பலமுறை பல்வேறு அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் இப்பகுதி செல்லும் திருப்பத்தூரிலிருந்து பர்கூர் செல்லும் அரசு பேருந்தும் நாட்றம்பள்ளியிலிருந்து சொர்க்காயில் நாத்தம் வெள்ள நாய்க்கநேரி பகுதிக்கு செல்லும் அரசு 2 பேருந்துகளை சிறைப்பிடித்து அப்பகுதி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வழியாக செல்லும் அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பள்ளி வாகனங்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் பூபாலன் நேரில் வந்து தகவலின் பெயரில் நேரில் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இருந்த போதிலும் 1 மணி நேரத்திற்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு உடனடியாக குடிநீர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்றும் உத்தரவாதத்தை அளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலந்து சென்றனர். இருந்த போதிலும் இந்த ஆழ்துளை கிணறு பைப் அமைப்பதற்கு கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் ஏற்படும் என்ற மதிப்பில் அதிகாரிகள் முறையாக பில் போட்டு கொடுப்பதில்லை என்றும், இதனால் நான் இந்த பணிகளை செய்ய முடியவில்லை என்றும், இனிவரும் காலங்களில் இது போன்ற அதிகாரிகள் குறைபாட்டினாலே இது போல சாலை மறியல் ஏற்படுகிறது என்றும் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பொதுமக்கள் லெட்டர் ஒன்று கொடுத்த பிறகு பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இருந்த போதிலும் பள்ளிக்கு செல்லும் காலை வேலை என்பதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்தியது. அரசு 2 பேருந்துகளை சிறைப்பிடித்ததால் அரசு பள்ளி மாணவர்களும் தனியார் பள்ளி மாணவர்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இருந்த போதிலும் ஊராட்சி மன்ற தலைவர் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இப்பகுதி மக்கள் கலைந்து சென்றனர். சீரா.